பேசு.
ஹலோ.
இந்த லைவ் செக் பண்ணி பாரு, எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஒரு நிமிஷம் இரு. கேக்குதே சவுண்டு.
கிச்சு கிச்சா கேட்குது, மாதிரியா சவுண்டு கிச்சு கிச்சுன்னு கேட்குது. கேட்குது இதுக்கும் கேப்சர் இருக்குது. போகலாம்.
கேப்சர் விட்டு விட்டு கேக்குதா? விட்டு விட்டு கேக்குதா? கரெக்டா கேக்குதா?
நீ தான் செக் பண்ணி சொல்லணும். இந்த ஆடியோ இது இல்லை, இதில் ஒரு மானிட்டர் நீ இல்லை யூஸ் பண்ணுறேன்.
ஒரு நிமிஷம் இரு.
கரெக்டாக கேட்குதான்னு பார்க்குறேன். Sound, game sound,
Game sound okay. அந்த கொய் அப்படின்னு ஒரு சவுண்டு பின்னாடி ஓடுது, அந்த சவுண்டு கேக்குது.
game pad work ஆகல.
கேம் பேட் ஒர்க் ஆகலையா? நோ, இது டிபேடு
கீபேட் என்ன
டிபேடு டிபேடு இருக்கும்ல கீழே, அது நவுத்துறதுக்கு. இல்லை, நோ டிபேடு கிடையாது, நார்மல் தான். உனக்கு ஒர்க் ஆகலையா?
என்ன
ஒரு நிமிஷம்.
PS3 3 எமுலேட்டரில் போட்டு பார்ப்போம், கம்மியாக இருக்கும்.
PS3 எமுலேட்டரில் கேம் கிடையாது, PS2 எமுலேட்டரில் தான் கேம். ஒரு நிமிஷம் இரு.
எனக்கு அட்டாக் வந்து ஆர்பி
ஒய்எம்முக்கு ஒய் அமுக்கிட்டியா? அட்டாக் ஆர்பியா? அதெல்லாம் வராது இந்த கேம்ல.
அட்டாக் என்னது
அட்டாக் எக்ஸ், இது பாக்ஸு, அதாவது பாக்ஸ்னா எக்ஸ் உனக்கு. அட்டாக் ஆர்பியாமே, ஆர்பி.
பார்க்க முடியாது.
ஆஹா,
இப்போ ஜிபி உந்து இழுக்குமா எந்த இழுக்குமா?
எந்த தான் இழுக்கும், உந்த லைவுக்கு மட்டும் தான் இழுக்கும். என் லேப்ல தானே ஓடுது கேமு.
வாங்கம்மா உங்கள் லேப்பு,
அதெல்லாம் தாங்கும் ப்ரோ, 4060 ப்ரோ.
அதனால தான் கேட்டேன்.
வீராம் தான் இஷ்யூ, அது தவிர எந்த இல்லை. நவுத்து ஒர்க் ஆகலையா? நவுத்து பட்டனு எதுவுமே எக்ஸ் அமுத்து, ஏ அமுத்தியே
இல்லை.
ஒர்க் ஆகலையா? என்ன ப்ரோ சொல்ற? இதுவா? டி பேட் அப் அமுக்கு.
இல்லை.
ஒய் அமுக்கு. அமுக்கிட்டியா?
போயிட்டேனே.
கேம் பேடு கொடுத்துட்டேன். ஏன் உனக்கு இதாகல?
நீ தான் சொல்லணும்.
இப்போ L2 அமுக்கு. அமுக்கிட்டியா L2?
போயிட்டேனே.